வணக்கம். இன்னைக்கு நாம வெளிப்படுத்தின விசேஷம் புத்தகத்துல கொஞ்சம் ஆழமா இறங்க போறோம்.
ஆமா, குறிப்பா அந்த ஆசியாவிலிருந்த 7 சபைகள் பத்தின செய்திகள்ல.
ஆமா, அதுல முதல் 4 சபைகளுக்கு அனுப்பப்பட்ட செய்திகளை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அதிகாரம் 2ல இருக்கு இல்லையா?
சரி, இதோட நோக்கம் என்னன்னா, அந்த பழைய செய்திகள்ல என்ன இருக்கு, அதோட முக்கிய கருத்துக்கள் என்ன.
அது மட்டும் இல்ல, அதிலிருந்து நீங்க இன்னைக்கு என்ன கத்துக்கலாம், உங்க வாழ்க்கைக்கு எப்படி பொருத்தலான்னு பாக்கறது தான்.
ஆமாங்க, ஒவ்வொரு சபைக்கும் பாத்தீங்கன்னா தனித்தனி செய்தி இருக்கு. சில பாராட்டுக்கள், சில கண்டனங்கள்,
அப்புறம் ஜெயிக்கிறவங்களுக்கு வாக்குறுதிகள். இது ஒரு மாதிரி ஒரு பேட்டர்ன் மாதிரியே வருது இல்ல?
ஆமா, அந்த வடிவத்தையும் அதுல எதெல்லாம் முக்கியமா சொல்லப்படுதுன்னு நம்ம பார்க்கலாம்.
சரி, அப்போ எபேசு சபையோட ஆரம்பிக்கலாமா?
ஓ, ஆரம்பிக்கலாமே.
எபேசு சபை அவங்க செஞ்ச கிரியைகள், பிரயாசம், பொறுமை இதுக்கெல்லாம் பாராட்டுறாங்க. பொய் அப்போஸ்தலர்களை கூட கண்டுபிடிச்சிட்டாங்களாம்.
ஆமா, ரொம்ப நல்லாவே செயல்பட்டிருக்காங்க. ஆனா
ஆனா ஒரு பெரிய குறை சொல்றாங்க. அந்த ஆதியிலிருந்து அன்பை விட்டுட்டாங்களாம். அது எப்படி?
அதுதான் இங்க முக்கியமான விஷயம். அதாவது நல்ல ஊழியம் செய்யறது, தப்பு எதிர்க்கிறதெல்லாம் முக்கியம்தான். ஆனா தேவன் மேல இருந்த அந்த முதல் அன்பு, அந்த ஆர்வம், ஆமா, அந்த உறவு குறைஞ்சிடுச்சுன்னா அது பெரிய குறையா பார்க்கப்படுது.
அந்த நெருக்கம்.
அதனாலதான் ஒரு எச்சரிக்கையே வருது.
என்ன எச்சரிக்கை?
மனம் திரும்பி பழையபடி அந்த அன்போட செயல்படலனா அவங்களோட விளக்கு தண்டையே, அதாவது சபையோட சாட்சியே, அதோட இருப்பையே எடுத்துடுவேன்னு சொல்றார்.
ஓ, அப்போ செயல் மட்டும் போதாது, அன்பும் வேணும்.
நிச்சயமா. அதே சமயம் நிக்கோலாய் மதஸ்தரோட கிரியைகளை வெறுக்கிறதுக்காகவும் அவங்கள பாராட்டுறார்.
அந்த நிக்கோலாய் மதஸ்தர் அவங்க யாரு?
அவங்க பெரும்பாலும் ஒழுக்கக்கேட்டையும் விக்கிரக வழிபாட்டோட ஒரு மாதிரி சமரசம் பண்றதையும் அதை ஆதரிச்ச ஒரு குழுவா இருக்கலாம்னு நினைக்கிறாங்க.
சரி சரி, அப்ப ஜெயிக்கிறவங்களுக்கு என்ன வாக்குறுதி?
ஜெயிக்கிறவங்களுக்கு ஜீவ விருட்சத்தோட கனி, அதாவது நித்திய ஜீவன், அதுதான் வாக்குறுதி.
ஓகே, அடுத்ததா சிமிர்னா சபை. இவங்களுக்கு எந்த குறையுமே சொல்லப்படலையே.
ஆமா, அது ரொம்ப குறிப்பிடத்தக்க விஷயம். ஆனா அவங்க பட்ட பாடு, உபத்திரவம், ஏழ்மை,
தங்களை யூதர்னு சொல்லிட்டு ஆனா இல்லாதவங்க பண்ற நிந்தனை வேற, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க.
ஆமா, அவங்களுக்கு இன்னும் கூட கஷ்டம் வரும், சிறைவாசம் வரும்னு சொல்லப்படுது. ஆனா பயப்படாதீங்க, கடைசி வரைக்கும் உண்மையா இருங்கன்னு சொல்றார்.
இதுக்கு கண்டனமே இல்ல. அப்ப இவங்களுக்கு என்ன வாக்குறுதி?
மரண பரியந்தம் உண்மையா இருந்தா ஜீவ கிரீடம் கிடைக்கும். அதோட ரெண்டாம் மரணத்தால, அதாவது கடவுள்கிட்ட இருந்து நிரந்தரமா பிரிக்கப்படுற அந்த நிலையால எந்த சேதமும் வராதுன்னு சொல்றாரு.
கஷ்டத்துக்கு நடுவுல விசுவாசமா இருக்கிறதுக்கு எவ்ளோ பெரிய பரிசு.
ஆமா, இது துன்பத்துல விசுவாசம் எவ்ளோ முக்கியம்னு காட்டுது.
சரி, அடுத்தது பெர்கமோ போலாமா?
பெர்கமம் சாத்தானுடைய சிங்காசனம் இருக்கிற இடத்துல இருக்காங்களாம். அது என்ன இடம்?
அது ஒருவேளை ரோம பேரரசு வழிபாடு ரொம்ப தீவிரமா இருந்த இடமா இருக்கலாம். இல்லனா பலவிதமான பொய் தெய்வங்களோட வழிபாடு அதிகமா நடந்த ஒரு மையமா இருக்கலாம்.
அப்படி இருந்தும் அவங்க கிறிஸ்துவ மேல விசுவாசமா இருந்திருக்காங்க. அந்திப்பான்னு ஒரு சாட்சி கொல்லப்பட்ட பிறகும் கூட.
ஆமா, விசுவாசத்தை மறுதளிக்கல, அதுக்காக பாராட்டுறார். ஆனா இங்கேயும் ஒரு குறை இருக்கு. பெலையாமோட போதனை, நிக்கோலை மதஸ்தரோட போதனை, இதெல்லாம் கைக்கொள்றவங்களா அங்க அனுபவிச்சிருக்காங்க.
ஆமா, அதுதான் பிரச்சனை. விசுவாசத்துல உறுதியா இருந்தாலும் தப்பான போதனைகளை சகிச்சுக்கிறது அது எவ்வளோ ஆபத்துன்னு இங்க புரியுது.
பெலையாம் போதனா அது பழைய ஏற்பாட்டுல வர்ற மாதிரி இஸ்ரவேலரை தப்பு செய்ய தூண்டுனது. அதாவது விக்கிரகங்களுக்கு படைச்சதை சாப்பிட வச்சது, ஒழுக்கக்கேட்டுல ஈடுபட வச்சது, அந்த மாதிரி. நிக்கோலை போதனையும் ஏறக்குறைய இதே மாதிரி சமரசம் பண்றதுதான்.
ஓ, அப்ப இதுக்கும் எச்சரிக்கை இருக்குமே.
கண்டிப்பா. மனம் திரும்புங்க, இல்லன்னா நானே வந்து என் வாயின் பட்டயத்தால உங்களோட போர் செய்வேன்னு சொல்றார்.
பலமான எச்சரிக்கை. சரி, இங்க ஜெயிக்கிறவங்களுக்கு என்ன?
அவங்களுக்கு மறைவான மன்னா. இது தேவனோட பிரத்யேகமான ஆவிக்குரிய உணவு மாதிரி. அப்புறம் ஒரு வெண்மையான குறிக்கல், அது மேல ஒரு புதிய நாமம்.
புது நாமமா?
ஆமா, அது கடவுளோட ஒரு தனிப்பட்ட அங்கீகாரம், ஒரு நெருக்கமான உறவை குறிக்குதுன்னு சொல்லலாம்.
ரொம்ப ஆழமான வாக்குறுதி இது.
ஆமா, கேட்கவே நல்லா இருக்கு.
சரி, கடைசியா அந்த பகுதியில தியாத்திரா சபை.
தியாத்தீரா.
இவங்களுக்கு நிறைய பாராட்டுகள், அன்பு, ஊழியம், விசுவாசம், பொறுமை எல்லாம் இருக்கு. சொல்லப்போனா முன்னாடி செஞ்சதை விட இப்ப இன்னும் அதிகமா செய்யறாங்களாம்.
ஆமா, வளர்ச்சி இருக்கு. ஆனா இங்கேயும் ஒரு பெரிய பிரச்சனை.
ஏசாபெல், அது யாரு? தன்னை தீர்க்கதரிசின்னு சொல்லிக்கிட்டு தப்பா வழிநடத்துறான்னு சொல்றாங்க.
இந்த ஏசாபேலுங்கிறது பெரும்பாலும் ஒரு குறியீட்டு பேரா இருக்கலாம். பழைய ஏற்பாட்டுல ஆகாப் ராஜாவோட மனைவி யேசபேல் இருந்தாங்க இல்லையா?
ஆமா, அவங்க பாகால் தெய்வ வழிபாட்டை கொண்டு வந்தாங்க.
அதே மாதிரி இங்கேயும் ஒரு பெண் அல்லது ஒரு குழு அவங்க விக்கிரக வழிபாட்டையும் ஒழுக்கக்கேட்டையும் சபைக்குள்ள பரப்பிக்கிட்டு இருக்கலாம். சபை இத கண்டிக்காம விட்டதுதான் பெரிய தப்பு.
இதுக்கு என்ன தண்டனை சொல்றார்?
அவங்களுக்கும் அவளை பின்பற்றுகிறவங்களுக்கும் ரொம்ப கடுமையான தண்டனை வரும்னு சொல்றார். வியாதி, உபத்திரவம் எல்லாம்.
ஆனா
ஆனா அந்த தப்பான வழியில போகாம அந்த போதனையை ஏத்துக்காம இருக்கிறவங்களையும் அங்க சொல்றார். அவங்களுக்கு வேற பாரம் சுமத்த மாட்டேன், உங்ககிட்ட இருக்கிற நல்லதை மட்டும் கெட்டியா பிடிச்சுக்கோங்கன்னு சொல்றார்.
அவங்களுக்கு ஆறுதல் இருக்கு. சரி, இங்க ஜெயிக்கிறவங்களுக்கு
புரிந்து கொள்றத குறிக்கலாம்.
வாவ். சரி, இந்த 4 சபைகளோட செய்திகளையும் நம்ம இப்ப பார்த்தோம். இதுல எல்லாத்துலயுமே ஒரு பொதுவான விஷயம் தெரியுது.
ஆமா, நீங்க கவனிச்சீங்கன்னா முதல்ல பாராட்டு, சிமிர்னாவை தவிர, அப்புறம் கண்டனம், அப்புறம் மனந்திரும்ப ஒரு வாய்ப்பு,
கடைசியா ஜெயிக்கிறவங்களுக்கு ஒரு வாக்குறுதி. இந்த வரிசை மாறவே இல்ல.
ஆமா, அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு செய்தியோட முடிவிலையும் ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் அப்படின்ற வாக்கியம் திரும்ப திரும்ப வருது.
அப்போ இது அந்த காலத்து சபைகளுக்கு மட்டும் இல்லையா, நமக்கும் இதுல கேட்க விஷயம் இருக்குன்னு சொல்றாரா?
நிச்சயமா. இது வெறும் சரித்திர பதிவு இல்லைங்க. இதுல இருக்கிற விஷயங்கள், அதாவது செயலுக்கும் அன்புக்கும் உள்ள அந்த சமநிலை, கஷ்டம் வரும்போது விசுவாசமா இருக்கிறது.
தப்பான போதனைகளை எப்படி சரியா புரிஞ்சுக்கிறது, எதிர்க்கிறது.
ஆமா, கடைசி வரைக்கும் உண்மையா இருக்கிறது. இதெல்லாம் இன்னைக்கும் தனி நபர்களான உங்களுக்கும் சரி, உங்க சமூகங்களுக்கும் சரி, நீங்க சந்திக்கிற பிரச்சனைகள் தான். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இந்த பழங்கால செய்திகள்ல வர பாராட்டுக்கள், எச்சரிக்கைகள், வாக்குறுதிகள், இதுல எது இன்னைக்கு நீங்க உண்மையை தேடும்போது இல்ல உங்க நம்பிக்கைகள்ல உறுதியா நிக்க முயற்சி பண்ணும்போது நீங்க சந்திக்கிற போராட்டங்களோட ஒத்துப்போகுது?
இது ஆழமா யோசிக்க வேண்டிய கேள்விதான்.
ஆமா, இது நீங்க தொடர்ந்து ஆராய வேண்டிய, சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம்.